வணக்கம், முத்துநகர் மீனவன். நீ நம்ம தங்கு கடலில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆறாம் நாள் இப்போ நம்ம வந்து முரல் வலை இலக்கிட்டு இருக்கோம். முரல் வலை இலக்கி வந்து பறவை மீன் பிடிக்கலாம்னு சொல்லி இலக்கிட்டு இருக்கிறோம். நம்ம அஞ்சாம் நாள் வந்து முரல் வலை இலக்கி பறவை மீன் பிடிச்சோம், கொஞ்சமாக தான் வந்துச்சு. அதனால் நம்ம தூண்டிக்கு வந்து இரையா வந்து பயன்படுத்தலை. அதனால் இன்றைக்கி நம்ம வந்து வலை இலக்குறோம். மீன் கிடச்சிச்சு அப்படின்னா வந்து சேர்த்து நம்ம வந்து தூண்டிக்கு இரையா வந்து பயன்படுத்தலாம்னு தான் வந்து வலை இலக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி கொஞ்சம் போட்டு வாங்கலாம்னு இருக்கிறோம். இப்போ மணி பார்த்திங்க அப்படின்னா வந்து 6:30 மணி ஆகுது. வலை தெளிவாக இறங்குதா அப்படிங்கிறத வந்து அண்ணன் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா தெளிவாக இறங்குனா தான் வந்து மீன் மாட்டும். நம்ம கிடக்கிறதுக்கு பக்கத்துலேயே வந்து கொஞ்சம் 2-3 போட்டு வந்து கிடக்கு. அவங்க கூட வந்து மண்டாடி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குமே வந்து பரவாயில்லாம தான் வந்து மீன் கிடச்சிருக்கு. நம்ம ஏதாச்சும் தீ ஓரங்களை வந்து போட்டை பிடிக்கும் போது நம்ம அந்த வலையை விடுவோம். வலையை விட்டோம் அப்படின்னா வந்து 2 வட்டா 3 வட்டா வந்து முரல் நல்லா கிடைக்கும். வலையோட தொட்டாப்பில் வந்து போயா வந்து கட்டி விட்டுருவோம். வலை முடிய போகுது, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. வலை இலக்கி முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து பேராசூட்டை வந்து போட போகிறோம். இந்த நங்கூரை வந்து போட முடியாது, இது வந்து ஆழம் அதிகமாக இருக்கிறனால நம்ம வந்து பேராசூட்டை தான் வந்து பயன்படுத்துகிறோம். நம்ம காலையில் சாப்பாடு சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வலையவே வந்து பிடிப்போம்.
பேராசூட்டை வாங்கி வைக்கும்போது என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா வந்து தனியாக ஒரு கயிறு இருக்குது பாருங்கள். அந்த கயிறை பிடிச்சி தான் வந்து வாங்குவோம். அந்த கயிறை பிடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து வரும். இப்போ நம்ம காலையில் சாப்பாடுக்கு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நேற்று நம்ம பிடிச்ச ஒரு 2 சைஸ் பாறையை தான் நாங்கள் வந்து குழம்பு வச்சிட்டோம். இப்போ சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து வலையை வந்து வாங்க போகிறோம். இப்போ வலையை பிடிக்க போகிறோம். பார்ப்போம் என்னென்ன மீன்கள் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
வலைக்கு மேலே தான் வந்து போட் இருக்குது. இப்போ போட்டை திருப்பிட்டு அப்புறம் தான் வந்து வலையை வாங்க முடியும். முதல் மீன் வந்து ஐலஸ் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பறவை மீனுமே வந்திருக்கு பாருங்கள். நம்ம முரலில் விட்டு இன்றைக்கி தான் வந்து ஐலஸ் மீனே வந்திருக்கு வலையில். அடுத்து ரெண்டு ஐலஸ் மீன் வந்திருக்கு பாருங்கள். ரெண்டுமே வந்து ஒரே தரமாக தான் இருக்குது. இந்த மீன் தான் வந்து பறவை மீன். ரெக்கை பாருங்கள், பறவை இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் இதை வந்து நாங்கள் பறவை மீன் சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் வந்து இது அப்படியே கடல் மேலேயே வந்து பறந்து போகும்.
மீனோட கலரை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அடுத்து ஒரு முரல் வந்திருக்கு. இந்த முரல் பார்த்தீங்க அப்படின்னா வந்து வயலப்பட்டு நல்லா அடிபட்டுட்டு
இதை பாருங்க ஐயா, நோய் புள்ளி பாருங்க.
வலை தொட்டப்ப வந்துருச்சு. இன்றைக்கி நம்மளுக்கு வந்து பறவை மீன் வந்து அவ்வளோவா கிடைக்கல.
நிறைய நண்பர்கள் கேட்டுட்டு இருக்காங்க, ஏலம் வீடியோ விற்கிற வீடியோக்கு போடுங்கன்னு. கட்டாயம் நான் வந்து பதிவிடுறேன். இன்னும் ஒரு 3 நாளில் வந்து வீடியோ வந்துடும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இவ்வளோ மீன் தாங்க இன்றைக்கி வந்திருக்கு.